நீங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நாற்பது வருஷத்துக்கு பலன் சொல்ல முடியுமானா பலன் சொல்ல முடியும். ஆனால் பதினாறு வயசுல அந்த குழந்தை என்ன பண்ணும், பதினேழு வயசுல அவங்களுடைய நட்பு நிலை எப்படி இருக்கும், ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கும், இதே தாட்ஸ் எப்படி போகும், அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாமா கூடாதா அப்படிங்கறத ரொம்ப தெள்ள தெளிவா சொல்றது இந்த ஒரு வருட பலன் மட்டும்தான். ஒரு வருஷத்துக்குள்ள இந்த நிகழ்வு நடக்கும், நடக்காது, இதை நீங்க செய்யலாம், செய்யக்கூடாது. பிறந்த லக்னத்துக்கு நீங்க சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. தசாபுக்தியை வச்சு சொல்ல முடியுமானா இந்த நாட்கள்ல அப்படிங்கிறது உங்களால முடியாது. அதையும் சொல்லிக்கிறேன்.
VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். நாம நிறைய பிரபலங்களை சந்திச்சு சந்தேகங்களை கேட்டுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஏஎல்பி ஜோதிடரும் ஆசிரியருமான திருமதி உமா வெங்கட் அவர்களை இன்னைக்கு நாம பார்க்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், நாம வந்து லக்ன பலன்களை பத்தி நிறைய பேசிக்கிட்டு வரோம். அந்த வகையில எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், பெரிய சந்தேகமா கூட இருக்கலாம். ஆஹ் laknam அப்படிங்கிறத வந்து ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த நேரத்துக்குண்டான ராசி, நட்சத்திரம், அதே சமயத்துல லக்னத்தையும் குறி குறிச்சிடுறாங்க இல்லையா? ஒரு குழந்தை பிறந்து வயசாகி இறக்குற வரைக்கும் ஒரு சிலருக்கு, அதாவது பொதுவாகவே அந்த laknam அப்படிங்கிறதும் அதே தான் வரும் அப்படின்ட்டு ஒரு சொல் இருக்கு. ஆனா சமீபத்துல ஒரு சிலர் லக்னங்கள் என்பது வந்து வயதுக்கு ஏற்றாற் போல மாறுபடும், மாறும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அதை பத்தி கொஞ்சம்.
உண்மையிலேயே இந்த laknam மாறும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சது பார்த்தீங்கன்னா திரு பொதுவுடைமூர்த்தி சார். அவங்களுடைய பதினைந்து வருடம் ஆய்வுக்கு பிறகுதான் இதை வந்து வெளியில சொல்லியிருக்கிறாரு. இதற்கு காரணம், மூல காரணம் யாருன்னா, அவங்க ஊர் வந்து தென்னடா. தென்னடாரில் அவங்க இருக்கும்போது அவங்களுடைய உறவுகளில் ஏதோ ஒரு பெண்ணிற்கு வந்து திருமணம் ஆகவே இல்லை. அப்போ திருமணம் ஆகலை, அந்த பெற்றோர்கள் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஒரு பெண்ணிற்கு திருமணம் நிகழ்வுக்கு காரணம் என்னன்னா இந்த செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், இதை அப்படியே சொல்லி தடுத்து வச்சிருக்கிறாங்க. இதற்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லையே, ஏன் இதை சொல்றாங்க அப்படிங்கிற ஆராய்ச்சி தான் முதல்ல அவருக்குள்ள உருவாச்சு. அதோட விளைவு தான் இப்போ நீங்க கேட்ட கேள்வி. laknam வளருமானா கண்டிப்பாக laknam வளரும். நம்ம பிறந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை ஃபோட்டோ எடுத்து வச்சோம்னா அந்த சின்ன குழந்தையோட ஃபோட்டோ தான் பிறப்பு laknam அப்படிங்கிறது.
ம்
இன்னைக்கு வளர்ந்து ஒரு குழந்தை ஒரு இருபத்தஞ்சு வயசு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வளர்ந்துட்டாங்க. இன்னைக்கு குழந்தையோட ஃபோட்டோ தான் நம்ம உதாரணமா அவங்களுக்கு திருமணத்துக்காக கொடுக்குறோம்.
கொடுக்கும்.
அப்போ பிறந்த குழந்தையோட ஃபோட்டோவை நீங்க திருமணத்துக்கு கொடுக்க வேண்டியதானே?
ஏன் வளர்ந்த குழந்தையோட போட்டோவை கொடுக்குறீங்க? நான் இங்க போட்டோன்னு சொன்னது அவங்களுடைய ஜாதகத்தை, ரைட்டுங்களா? பிறந்த போது இருந்த ராகு கேதுக்கள் சனி பகவான் செவ்வாயை மட்டும் வைத்துதான் இன்னைக்கு ஜாதக பலன்கிறது நிறைய பேர் பாக்குறாங்க. உண்மை அது கிடையாது. இன்னைக்கு ஒரு குழந்தை வளர்ந்து இந்த பத்து வயசுல ஒரு குழந்தையோட நிலை என்ன, இருபது வயசுல ஒரு குழந்தையோட நிலை என்ன, முப்பது வயசுல ஒரு குழந்தையோட தன்மை என்ன, நாற்பது வயசுல ஒரு ஜாதகருடைய தன்மைகள் எப்படி இருக்கும், மனம் எப்படி இருக்கும், உங்களுடைய தாட்ஸ் எப்படி இருக்கும்னு சொல்லக்கூடியதான் இந்த அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம், ஏஎல்பி ஜோதிடம்.
ஏஎல்
இன்னைக்கு திருமண பொருத்தம் உண்மையிலேயே எல்லா இடங்களிலும் பொருத்தம் பார்த்தாலும் எங்களுக்கு ஏஎல்பி முறையில சொல்லுங்களேன் அப்படின்னு தான் வந்து நிக்கிறாங்க. கல்யாணம் ஆகியும் இவங்களுக்கு இந்த ஒரு முறையில எனக்கு பொருத்தம் சொல்லுங்க, எப்படி இருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு பலன் அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்ப நீங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நாற்பது வருஷத்துக்கு பலன் சொல்ல முடியுமானா பலன் சொல்ல முடியும். ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை ஜாதகம் பார்த்தாதான் முழுமையாக அதை நான் அனுபவிக்க முடியும். ரைட்டுங்களா? பதினஞ்சு வயசு குழந்தைக்கு திருமணத்தை வச்சு பார்க்கலாமான்னா இருபத்தி ரெண்டு வயசுல காதல் திருமணமா, அரேஞ்ச் மேரேஜா, இல்லைன்னா இருபத்தி ஏழுல தான் திருமணம் நடக்குங்கிறத ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நம்ம சொல்லிடுவோம். ஆனா உண்மையிலேயே அந்த பதினஞ்சு வயசுல அந்த குழந்தை என்ன பண்ணும், பதினாறு வயசுல அந்த குழந்தை என்ன பண்ணும், பதினேழு வயசுல அவங்களுடைய நட்பு நிலை எப்படி இருக்கும், ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கும், இதே தாட்ஸ் எப்படி போகும், அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாமா கூடாதா அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவா சொல்றது இந்த ஒரு வருட பலன் மட்டும்தான். நீங்க நியூ இயர் பலன் கேட்குற மாதிரி வருஷா வருஷம் ஒரு நட்சத்திர புள்ளிகள்ங்கிறது ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள், இந்த ஒரு வருஷத்துக்கு மட்டும் பலன் பாருங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா இப்படி கேட்கும்போது ரொம்ப தெளிவாக எங்களால சொல்ல முடியும். அம்மா இந்த மாசம் இதை பண்ணாத. இப்ப நான் வண்டியில வந்துட்டு இருந்தேன், ஒரு நண்பர் கூப்பிட்டாரு, உம் மேடம் நான் வந்து நேத்தி ஒரு வண்டியில போகும்போது ஒரு பைக்கை இடிச்சிட்டேன், மூவாயிரம் ரூபாய் தண்டம்னாரு. அப்போ அவருடைய ஜாதகத்துல இன்னைக்குள்ள ஏஎல்பி லக்னத்துக்கு நாலாம் பாவக கிரகம் எங்க இருக்குதுன்னா அவருடைய ஜாதகப்படி இன்னைக்கு மார்கழி மாதம் இன்னைக்கு வந்து அவருக்கு ஆக்சுவலா நேத்தி சாயந்தரம் நடந்திருக்குது. சூரியன் வந்து அவருடைய ஜாதகப்படி பாவகப்படி வந்துட்டாரு உள்ளுக்குள்ள.
வந்துட்டார்.
அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குதானா நடந்திருக்குது. அவர்கிட்ட சொன்னேன், சூரியன் நீ பிறந்த மாத சூரியன் உன்னுடைய நாலாம் பாவகத்துல சூரியன் இருக்கிறாரு, கோச்சார சூரியன் தனுசு ராசியில பயணம் பண்ணும்போது உனக்கு வண்டி ஆக்சிடென்ட் ஆயிருக்கு.
ம்ஹும்.
இதுதான் உண்மை.
ம்.
இதே மாதிரி ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அவருக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு வயிறு சார்ந்த பிரச்சனை, வண்டியில போயிட்டு பிரச்சனை ஆயிருக்குது, ஃபுட்டு கொஞ்சம் ஒத்துக்கல. அப்ப அதையும் அவருக்கு மென்ஷன் பண்ணி காமிக்க முடிஞ்சது. ஏன் இதை சொல்றோம்னா, ஒரு வருஷத்துக்குள்ள இந்த நிகழ்வு நடக்கும் நடக்காது, இதை நீங்க செய்யலாம் செய்யக்கூடாது. பிறந்த லக்னத்துக்கு நீங்க சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது, தசாபுக்தியை வச்சு சொல்ல முடியுமானா இந்த நாட்கள்ல அப்படிங்கிறது உங்களால முடியாது, அதையும் சொல்லிக்கிறேன். ஆனா ஏஎல்பியில இந்த மாதங்களில் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல முடியும். அதுதான் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம். நீங்க சொல்ற மாதிரி லக்னம் வளருகிறது வளரும் போது நம்முடைய வாழ்க்கை ஓட்டத்துல என்னென்ன மாற்றங்கள் எந்த மாதத்தில் நடக்கும், எத்தனை நாட்களில் நடக்குங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்ல முடியும் அப்படிங்கிறது உண்மை.
ரொம்ப நன்றி மேடம். laknam வளர்கிறதுன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க இல்லையா? laknam வளர்கிறதா? ஒவ்வொரு வயசுக்கு ஏத்த மாரி மாறுகிறதா?
laknam வந்து வளருகிறதுங்கிறதுனா ஜாதகருடைய வளர்ச்சி.
ம்.
laknam வந்து நம்ம வயசுக்கேற்றாற்போல் மாற்றி பலன் பார்ப்பது அப்படிங்கிறது தான் ஏஎல்பி ஜோதிடம்.
ஓ!
எல்லா இடத்துலயும் laknam அங்கதானே இருக்கும், அது எங்க வளர்ந்து வருதுன்னு கேள்வி கேட்பாங்க.
ம். ம்.
கண்டிப்பாக கிடையாது. எனக்கு இப்போ ஒரு குழந்தை வந்து உதாரணமாக மேஷ ராசியில மேஷ லக்னத்துல பிறந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
மேஷ லக்னத்துல பிறந்திருக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு முப்பது வயசு அவங்களுக்கு. தற்போது அவங்களுக்கு மிதுன லக்னம்னு சொல்லி தான் நாங்க பலன் பார்ப்போம். நீங்க மேஷ லக்னத்துக்கு செவ்வாயின்னு சொல்லிட்டு உதாரணமா இவங்க என்ன பண்ணுவாங்க, லக்னாதிபதி கோவில் முருகன் கோவிலுக்கு போவாங்க. நாங்க என்ன சொல்லுவோம்னா, இங்க உனக்கு வந்து மிதுன லக்னமாக இருக்குது, உன்னுடைய லக்னாதிபதி கோவில்ங்கிறது பெருமாள் கோவில், ராமர் கோவில், நடராஜரை போய் தரிசனம் பண்ணு உனக்கு நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். அங்க ஒரு தடவை தெரியாம போயிட்டு வந்தா கூட அவருக்கு மாற்றம் நடக்கும்.
மாற்றம்.
ஆனா அவருக்கு அது தெரியாது.
ம்.
உண்மையிலேயே குழந்தை எவ்வளவு தூரம் வளர்ந்துருத்தோ அந்த வயதிற்கேற்ற ஒரு லக்னம்ங்கிறது இருக்கும். அந்த லக்னத்திற்கு பலன் பார்ப்பது அப்படிங்கிறது சிறப்பு. அதுதான் நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத எளிமையாக சொல்லலாம்.
அது வந்து சின்ன வயசுக்காரங்க மட்டும் இல்லாம நாற்பது, ஐம்பது வயசு ஆனவங்களுக்கும் அது பொருந்தும்.
கண்டிப்பாக. சின்ன வயசுனா என்ன, ஒரு இருபது வயசுக்குள்ள என்ன கேள்வி கேட்க போறாங்க, படிப்பை பத்தி, என்ன படிப்பு படிக்கலாம், என்ன வருமானத்திற்காக இந்த கல்வி சரியாகுமான்னு கேட்பாங்க.
ம். ம்.
பத்து வயசுக்குள்ள ஒரு குழந்தை கேள்வி கேட்டுன்னா என்ன கேட்கும்? எதுவுமே கேட்காது. எனக்கு இந்த தலையில பூ வேணும், எனக்கு இந்த ட்ரெஸ் வேணும், எனக்கு இந்த மாலை வேணும், எனக்கு இந்த சாக்லேட் வேணும் தான் கேட்கும். முப்பது வயசுக்குள்ள ஒருத்தங்க பாத்தீங்கன்னா எனக்கு திருமணம் சார்ந்த நிகழ்வுகள், முப்பது வயசுக்குள்ள மேக்சிமம் திருமணம் நடந்துருது, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த வாழ்க்கைக்கு அப்புறமாட்டி நான் என்ன பண்ணலாம், என்ன பண்ணா நான் லைஃப்ல செட்டில் ஆவேன், நான் அடுத்த கட்ட முயற்சிங்கிறது இருபதுக்குள்ள முப்பதுக்குள்ள கேட்கக்கூடிய கேள்விகள்.
ம். குழந்தை. ம்.
அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு ஏன் திருமணம் ஆகலை, வீடு அமையாதவங்களுக்கு ஏன் வீடு அமையலை அப்படிங்கிற ஒரு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் பற்றி கேள்வி இருக்குமானா கேள்வி இருக்கும்.
ம்.
இந்த முப்பதுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள பாத்தீங்கன்னா தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய சேஃப்டினஸ், நான் சுகமா வாழணும், அதுக்கு என்ன பண்ணணும், வீடு வாங்கலாமா, வண்டி வாங்கலாமா, சொத்து எந்த இடத்துல வாங்கலாம், நான் என்ன பிஸ்னஸ் பண்ணா என்னால முன்னேற முடியும். நீங்க இருபது வயசுல இந்த கேள்வி யாராட்டி கேட்பாங்களா?
கேட்க மாட்டாங்க.
பத்து வயசுல இந்த கேள்வி கேட்பாங்களா?
கேட்க மாட்டாங்க.
எழுபது வயசுல இந்த கேள்வி கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. இந்த வயதிற்குள்ளதான் இந்த கேள்விங்கிறது வரும்.
ம்.
உதாரணமா ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது வயசுக்குள்ளன்னு வச்சுக்கோங்களேன், என் பிள்ளைக்கு எப்ப கல்யாணம் ஆகும், பேர பிள்ளைக்கு எப்படி கிடப்பாங்களா, நாங்கெல்லாம் குலதெய்வம் சரியா தான் கும்பிடுறோமா, அப்பதான் குலதெய்வ தா தாட் வரும் அவங்களுக்கு.
ம். ம். ம்.
நான் ட்ரெடிஷ்னலா தான் இருக்கேன்னா என்னோட பரம்பரையை நான் அப்பதான் கட்டி காப்பாற்ற முடியும்.
ம்.
பூர்வ புண்ணிய அனுகூலம் இருக்குதா, தோஷங்கள் எல்லாம் என் ஜாதகத்துல இருக்குதா? இருபது வயசுல பதினெட்டு வயசுல தோஷம்னு கேட்டு வர்றாங்களா? கண்டிப்பாக கிடையாது. இந்த வயசுலதான் கேட்டு வருவாங்க. வயதிற்கேற்ற பலன் தான் இங்க நடக்குது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது.
உண்மையிலேயே அவர்கள் ஜாதகம் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இருபது வயசுலயே வீடு வாங்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க.
கண்டிப்பா.
அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னா, பிள்ளைக்கு தனி வீடு, பொண்ணுக்கு தனி வீடு, பிள்ளைக்கு ஒரு காரு. அவர்கள் ஜாதகப்படிதான் அது நடக்குது. நம்ம என்னமோ நினைக்கிறோம்.
அதெல்லாம் பிறக்கும்போது இருக்கக்கூடிய வரம்.
பிறக்கும் போது லக்னம் நமக்கு எந்த அனுபவம் அந்த அருள் கொடுத்திருக்கு அப்படிங்கிறத இந்த காலகட்டத்துலதான் இதை நடக்கும்னு சொல்றோம். அறுபது வயசுல வீடு கட்டணவங்களும் இருக்கிறாங்க, இருபது வயசுல வீடு அமைஞ்சவங்களும் இருக்கிறாங்க.
அமைஞ்சவங்களும் இருக்காங்க.
கரெக்டுங்களா? அந்த ஜாதகம் தான் ஒரு உணர்த்துது அங்க. நாற்பது வயசுல இருந்தே ஒருத்தங்களுக்கு வீடுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஐயா உனக்கு நாற்பது வயசுல கிடைக்காது, நாற்பத்தஞ்சு வயசுலதான் வீடு யோகங்கிற ஒரு தெளிவான நீங்க பதில் கொடுத்துட்டீங்க. அந்த அஞ்சு வருஷம் அவருக்கு மன போராட்டம் இருக்குமா?
ம்.
கண்டிப்பாக இருக்காது. அவர் கொஞ்சம் நிம்மதியா இருப்பாரு. ஓகே,
எப்படியும் இந்த வயசுல முடிஞ்சிரும் இல்ல அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
ஆமா, இந்த நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் எனக்கு வீடுன்னா நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பேன். அந்த வீட்டுக்கு உண்டான பணத்தையும் நேரத்தையும் நான் அதுல செலவு பண்ண மாட்டேன். அடுத்த கட்டம் நான் எப்படி ஓடணும்னு தான் பார்ப்பேன். நான் இந்த காலத்தையும் நேரத்தையும் மக்களுடைய மன சங்கடத்தையும் குறைத்து கொடுப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏஎல்பி ஜோதிடம். இதுலதான் நாங்க பலன் சொல்லிட்டு இருக்கோம். உண்மையிலேயே நீங்க சொல்ற மாதிரி இங்க இருக்குதுன்னா இங்க இருக்குது, இங்க இல்லைன்னா இல்லது. ஏங்க உங்க வாயில நல்ல வார்த்தையே வராதுன்னு கேள்வி கேட்டீங்கன்னா உண்மையிலேயே அந்த மாதிரி யாரும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. யாரெல்லாம் நீங்க ஜோதிடர்கள்ட்ட போறீங்க நீங்க பாருங்க, திருமணம் ஆகலைன்னா தான் ஜோதிடத்தை போறீங்க. திருமணம் ஆயிடுச்சு நாங்க நல்லா இருக்கோம்னு யாராட்டி அஸ்ட்ராலஜிஸ்ட் போறாங்களா? போக மாட்டாங்க. வீடு கட்டிட்டேன் ஆனா வீட்டுல நிம்மதி இல்லை, அவங்க தான் ஜோதிடம் பார்ப்பாங்க. ரைட்டுங்களா? வீடு கடன் ஆயிடுச்சு அதை விற்கலாமா, அப்பதான் ஜோதிடம் பார்ப்பாங்க. திருமணத்திற்கு பையனும் பொண்ணும் அப்பா அம்மாவே முடிவு பண்ணிப்பாங்க, இந்த குழந்தைகளே முடிவு பண்ணிரும். கடைசியில எனக்கும் என் கணவருக்கும் ஒத்து போகல, எப்படி இருக்குதுன்னு பாருங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப நல்ல நேரங்களில் யாரும் ஜோதிடம் பார்க்க வருவதில்லை அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் மட்டுமே ஏஎல்பி ஜோதிடர்களை அணுகுறீங்க. அது எப்ப முடியும், எந்த காலகட்டம் வரை நீங்கள் கடந்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்க ஏஎல்பியில ரொம்ப தெள்ள தெளிவாக அப்படிங்கறத கூப்பு சொல்லிட்டு இருக்கோம். இது சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. ஆனா உண்மை என்னவோ அதை மட்டும்தான் சொல்றோம். நிறைய பேர் ஒத்துக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா நாங்க பாக்குறோம், நாங்க ஒரு ஜோதிட ஆசிரியர், நானு நிறைய வகுப்புகள்ல கடந்த ஒரு நான்கு வருஷமாக நிறைய வகுப்புகள்ல பயணம் பண்ணியிருக்கேன். நிறைய நண்பர்கள் படிக்கிறாங்க. உங்கள்கிட்ட சார் இதை பண்ணுங்கன்னா நீங்க கேட்க மாட்டீங்க, ரைட்டுங்களா? நீங்களே வந்து தெரிஞ்சுக்கோங்க சார் அப்படின்னா கேட்பீங்க.
ம்.
இப்ப இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுவோம். கன்னியா லக்னம், மிதுன லக்னம், மீன லக்னம், தனுசு லக்னம், இவங்களுக்கு பத்தாம் பாவகம் நன்றாக இருந்தாலும் சரி பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்னே எழுதி கொடுத்துருவோம்.
ம்.
நீங்க யார்கிட்ட கேட்டாலும் இதுதான் சொல்லுவாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்க, அவங்க தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு நஷ்டமா இருக்குது, இதை என்ன பண்ணலாம்னு கேள்விக்கு வருவாங்க. நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம் சரியில்லையா, ஒண்ணு உங்களுடைய லக்னங்கள் இந்த நான்கு லக்னமாக இருக்குதான்னு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதற்காக அந்த தொழில முதலீடு செய்யலாமா கூடாதா அப்படிங்கிறத ஒரு ஜாதகம் எடுத்துக்கொண்டு ஏஎல்பி அஸ்ட்ராலஜிஸ்ட்டை கேட்டுட்டு நீங்க முடிவு பண்ணுங்க அப்படிங்கிறது சொல்லுவேன். ஏன்னா இது வந்து ஒரு ரூல், ரூல்ங்கிறது இது சட்டம், இது பண்ணாலே அவங்களுக்கு சரியாகாது அப்படிங்கிறது உண்மை. நிறைய பேருக்கு இது தெரியாது. ஆரம்பிச்சுட்டு நடுவுல நிற்கும் போது அஸ்ட்ராலஜிஸ்ட போவாங்க. இப்ப நம்ம என்ன சொல்லணும்? ஐயா உனக்கு பிரச்சனை இருக்குதுயா, இந்த வருஷம்தான் சரியாகும் அப்படிங்கிற அவங்களுக்கு வருத்தப்படக்கூடிய நிகழ்வுகள் அப்படிங்கிறது சொல்லுறோம். இது நடக்குதானா நடக்குது. இப்ப கூட ஒரு ஃபோன் வந்தது. ஒரு குழந்தைக்கு ஜாதகம் பார்த்தோம். குழந்தைக்கு ஜாதகம் பார்க்கும்போது உம் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, சர்ஜரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்க தந்தை சொல்லியிருந்தாங்க. நான் சொன்னேன், ஒரு சர்ஜரி இல்லைங்க, ரெண்டு சர்ஜரி பண்ண வேண்டியது இருக்குது இல்லை அப்படின்னு. அவங்க பயந்துட்டாங்க. அப்படியெல்லாம் இல்லை டாக்டர் ஒன்று தான் சொன்னாங்க. சரி பார்த்துக்கலாங்க, ரெண்டாவது தடவை பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது அப்படின்னு. இப்போ வந்த ஃபோன் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார்னா, ரெண்டாவது சர்ஜரியும் பண்ணிட்டோம், நீங்க சொன்னது மாதிரியே தான் நடந்தது அப்படின்னாங்க. நான் நல்லதுன்னு சொன்னேன். அச்சச்சோ நல்லது சொல்லக்கூடாதே, கரெக்டுங்க அப்படிதாங்க இருக்கும். ஏன்னா உண்மை எதைத்தான் அதைத்தான் சொல்ல போறோம்.
ம்.
உங்கள்கிட்ட மறைச்சு உங்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கி நீங்க கொடுக்குற பணத்துக்கு ஆஹா ஓஹோன்னு சொல்றதுக்கு இங்க ஏஎல்பி ஜோதிடம் முடியாது. இதை தப்புன்னா இது தப்பு, இதை சரின்னா இது சரி, இது நடக்கும்னா இது நடக்கும், நீ கவலைப்படாம போ, வீட்டுல போய் சும்மாவே உட்காரு, உனக்கு பணம் வரும், பணம் வரக்கூடிய காலம் உங்க ஜாதகத்துல இருந்ததுன்னா இதைத்தான் சொல்ல போறோம் அப்படிங்கிறது உண்மை.
அக்ஷய லக்ன பத்ததி அத பத்தி ரொம்ப அழகா விரிவான விளக்கத்த சொன்னீங்க. ரொம்ப நன்றிம்மா.